அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 2/7/2025, ஜூலை மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி 18ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சுற்றந்தலால், குறள் 527. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. தெளிவுரை: காகம் தனக்கு கிடைத்ததை ஒளித்து வைக்காமல் தன் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும். செல்வமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில், சந்திரனும் புதனும் பரிவர்த்தனையாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வேலையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்து இருந்த பதவி உயர்வு கிடைக்கும் இன்று. சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நீண்ட நாள் கனவான கல்வித்துறையில் மாவட்ட உயரதிகாரியாக நியமன ஆர்டர் வரும் என்று, அதில் இந்த மாதம் 20ஆம் தேதி பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று குறிப்பிட்டு இருப்பார்கள். சில தொழிலதிபர்கள் அவர்களின் மன சந்தோஷத்திற்காக குடும்பத்துடன் வெளிநாடுகளுக்கு செல்ல திட்டமிடுவார்கள் என்று. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம். பணமுடை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்று. இன்று ஏனோ தொழில் தொடர்பான சிந்தனை தவிர வேறு சிந்தனை உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்காது. தொழில் வளர்ச்சி பற்றிய சிந்தனை தான் மேலோங்கி நிற்கும் என்று. காதல் விஷயம் வீட்டிற்கு சொல்ல வேண்டும் என்ற ஆசையும் பயமும் இருக்கும் காதலர்கள் உங்கள் காதல் பற்றி சொல்வதில் சிறிது காலங்கள் காத்திருக்கலாம். அவசரப்பட்டு வீட்டில் சொல்ல நினைப்பது, அதுவும் இன்னும் சில காலங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரும். அதுவும் முக்கியமாக உங்கள் அம்மாவிற்குத்தான் பிடிக்காமல் போகும். பொறுமையுடன் காத்திருங்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் பிறரின் ஆலோசனையை கேட்காமல் தன்னிச்சையாக முடிவு எடுத்து என்னவோ சிறப்புதான் என்று உணரும் கோச்சார நிலவரம் இன்று. குழந்தைகளின் கல்வியில் தற்காலிக தடை உண்டாகும் என்று. அரசியலில் சிறு பதவியில் இருந்து மாவட்ட மாநில அளவில் பதவியை எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு வரும் காலம் சிறப்பு. எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். இன்றைய அடித்தளம் மேலும் வளரும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நேற்றிரவு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் சாப்பிட்ட உணவு, அதுவும் உணவு சுவையாக இருந்ததால் வயிறு முட்டை சாப்பிட்டதால் என்ற அஜீரண கோளாறினால் அவதி ஏற்படும். முன்னமே அதற்கான மருத்துவமும் ரெடி பண்ணி கொள்ளுங்கள்.
திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பிறப்பில் தடை தாமதம். ஜோதிடரின் அறிவுரைப்படி மருத்துவம் எடுத்துக்கொண்டதில் குழந்தைக்கு வாய்ப்பு ஏற்படும். அதற்கான சிறப்பான கோச்சார நிலவரம் இன்று. நீண்ட நாள் திரையுலக ஆசை சிலருக்கு நிறைவேறும் இன்று. இதுவரை கிடைக்காத சொகுசு வாழ்க்கை கிடைக்கும். நடப்பு கிரக நிலைகள் அப்படித்தான். மனநலம் தொடர்பான பிரச்சனை உள்ள ஒருவரை பற்றி பேசுவீர்கள் அல்லது சந்திக்க நேரும் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் அலர்ஜி உண்டாகலாம். வாயு தொல்லைகள், பித்த நோய், விஷக்கடி, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், வெட்டுக்காயங்கள், தோல் நோய்கள், மருந்தில்லா நோய்கள், நாட்பட்ட நோய்கள், சிறுநீரக கற்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சந்திரா, மதி, சுதா, மாதா, சுதாகர், இந்து, முத்து, கிருஷ்ணா, அமுதா, பாரதி, மாலதி, அரவிந்த், இளங்கோ, மரகதம், நளினி, முரளி, துளசி, நவநீத், தம்பி, நந்தா, நாராயணா, விஜய, பெருமாள், ஹரி, முரளி, கோகிலா, விஷ்ணு இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், துவரை, பாசிப்பயிறு, கீரை மற்றும் கிழங்கு வகைகள் சேர்த்துக்கொள்வீர்கள். பால் பாயசம், பால் கொழுக்கட்டை இப்படியாகவும் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை, பச்சை மற்றும் மங்கலான வெளிர் நிறம் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.